Welcome to Nisal Promoters. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எலைட் மாஸ்டர் மஹால், விராட்டிப்பத்து பக்கத்தில் எலைட் மாஸ்டர் மஹாலுக்கு பக்கத்தில் KMR school, nearby KMR school பக்கத்தில் இருக்குது. ஒரு வடக்கு பார்த்த வீடு பற்றி பார்க்குறோம். மொத்தம் வந்து சைஸ் வந்து 16க்கு 40, 16க்கு 40, 23 அடி ரோடு. மொத்தம் வந்து 824 சதுரடியில் வீடு இருக்குது. 960 சதுரடியில் வந்து பில்டிங், கீழேயும் மேலேயும் சேர்ந்து 2 BHK, 2 bedroom இருக்கும். வடக்கு பார்த்தது. கிச்சனு கீழே வந்து ஒரு பெட்ரூம் மட்டும் வரும். இது வந்து கிச்சன் ஃபுல்லாக வந்து ஃபர்னிஷ்டு பண்ணியிருப்பாங்க. இதில் கீழே ஒரே ஒரு பெட்ரூமு வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்கும். இதுவும் கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கு. ஹாலில் இருந்தே படிக்கட்டு கொடுத்துருக்கு உள்ளக்க. ஹாலில் இருந்தேவும் மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸ்டெப்பில் ஏறி போகிறேன் நான். மாடியில் ஒரு படிக்கட்டு இருக்குது. இதில் உள்ளக்க நுழைஞ்ச உடனே இது ஒரு பெட்ரூமு. இதுவும் வந்து அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. அதில் வந்து பால்கனி சின்னதாக. இதில் பின்னாடி வந்து மாடி. இதுக்கு பேக் சைடில் வந்து ஒரு 4-வே ட்ராக் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீட்டுக்கு அப்படியே பேக் சைடு ஒரு பிளாட் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து 4-வே ட்ராக்கு. நாமலை புதுக்கோட்டைக்கு போகிறதுக்கு 4-வே ட்ராக் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.